நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது தெற்கு கர்நாடக மாநில கடலோர பகுதிகளுக்கு நெருக்கத்தில் சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் மேற்கு திசை காற்றானது மிக சிறப்பாக தமிழகத்தினுடைய மேற்கு மாவட்டங்களில் ஊடுருவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்மால் தெளிவாக பார்க்க முடிகிறது. தமிழக உட்பகுதிகளில், குறிப்பாக வட மாவட்டங்களில் கடந்த சில மணி நேரங்களுக்கு முன்பாக மழையானது பதிவாகி வந்தது. அது தொடர்பான தகவல்களை இதற்கு முந்தைய சில காணொளிகளிலேயே நான் உங்களுக்கு தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டு தான் வந்தேன். இப்பொழுது சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. பட் ஆக்டிவிட்டீஸ் பெரிய அளவில் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதாவது ரொம்ப வலுவான தீவிரமான மழை மேகங்கள் கிடையாது, அவைகள் கடலில் இருக்கின்றன. அதாவது கடந்த காணொலியை நான் பகிரும் பொழுதே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலையில் புதுச்சேரிக்கு நெருக்கத்தில், குறிப்பாக காலால்பேட் பகுதிக்கு நெருக்கத்தில் கடல் பகுதிகளில் வலுவான மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டது. அது அப்படியே நகர்ந்து கொண்டே இருந்தது. அந்த நேரத்தில் கடலூர் மாவட்டத்திலும் வலுவான மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டது. குறிப்பாக கடலூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் அந்த மழை மேகமும் கடல் பகுதியை அடைந்து இந்த இரு மழை மேகங்களும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இப்பொழுது கடல் பகுதிகளில் ரொம்ப மேசிவாக அது வந்து பார்வைக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. அது மென்மேலும் நகர்ந்து செல்லும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில இடங்களில் சாரல் தூறல் கடலோர பகுதிகளில் போடலாம். பட் அது வந்து ஒரு இம்பேக்ட்ஃபுல்லான ஒரு மழையாக இருக்க போவது கிடையாது. மேற்கு திசை காற்று மெல்ல மெல்ல அதிகரித்து வருகிறது. ஆல்ரெடி சில நண்பர்கள் சொல்லியிருந்தீங்க, உதகமண்டலத்தில் இப்பயே பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டதை போன்ற நிலைதான் நிலவி கொண்டிருக்கிறது. அந்த அமைப்பு வந்து தெரியுது அப்படிங்கிற மாதிரி. அந்த அமைப்பு வந்து இப்போதான் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்குன்னு அர்த்தம். இது வந்து தென்மேற்கு பருவமழை வந்து பீக்கில் இருக்குன்னு கிடையாது, அதாவது ரொம்ப ஆக்டிவாக இருக்குன்னு கிடையாது. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு இந்த கண்டிஷன்ஸ். அது சேஞ்ச் ஆகி இருக்கிறத நீங்கள் உணர்றீங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அது ஆக்டிவ் ஆகும். உதாரணத்திற்கு அரபிக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது மேலும் தீவிரமடையும் பொழுது அப்பொழுது இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப நேற்றுடன் இன்னைக்கு இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி, இப்போ கடந்த வாரத்துடன் இன்னைக்கு இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிஃப்ரென்ஸை நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. இது மட்டும் கிடையாது, இதுக்கு மேலேயும் நிறைய இருக்கிறது அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஸோ அவலாஞ்சி, அப்பர் பவானி, மூக்குருத்தி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், கூடலூர், ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கனமழை முதல் மிக கனத்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் அனைத்துமே இருபத்தி நாலாம் தேதி வாக்கில் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. அதே போலத்தான் நம்முடைய வால்பாறை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், சின்கோனா, சின்ன கல்லாறு, சோலையாறு அணை, பரம்பிக்குளம் அணை, அங்கெல்லாம் கூட கனத்த மழையெல்லாம் பதிவாகும்.
பெரியார் அணை நம்ம தேனி மாவட்டத்தில், தேனி மாவட்டம்னு நம்ம சொல்ல முடியாது ஆக்சுவலாக, அது கேரளாவில் தான் இருக்குது. பட் அதை வந்து நம்ம தான் மெயின்டைன் பண்ணுறோம் அந்த பகுதியை. இவை தவிர்த்து நம்ம தென் மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி நிறைய இடங்கள் இருக்குது. மிக முக்கியமான அணைகளும் இருக்குது. பாபநாசம் அணை அதெல்லாம் ரொம்ப முக்கியமான அணை. ஸோ அதற்கும் பார்த்திங்கனாக்கா இந்த காலகட்டத்தில் தான் மழைப்பொழிவு அதிகமாக இருந்து அந்த நீர் வரத்தை அதிகரிக்க செய்யும். கேரள பகுதிகளில் குறிப்பாக மழைப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே சமயம் நம்ம பேச்சிப்பாறை அணை இருக்குது, அங்கெல்லாம் கூட கனத்த மழையெல்லாம் பதிவாகும். கோதையார் இருக்குது, அப்பர் கோதையார், லோயர் கோதையார். ஸோ அங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா சிறப்பான மழைக்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் என்பது இனி வரக்கூடிய நாட்களில் இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம வந்து எப்படி சொல்கிறது, அப்படி சிறப்பாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் அதிக மழை பதிவாகணும். அப்போ தான் நமக்கான நீர் வரத்து, நமக்கான அடுத்த ஓராண்டிற்கான நீர் தேவைக்கு அது வந்து விவசாய பணிகளுக்கும் கூட அது வந்து பயனுள்ள ஒரு விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. சரி, இவைகள் அனைத்துமே இருக்கட்டும். இப்போ இந்த காணொலியை நான் பகிர்ந்ததுக்கான காரணம், நாளைக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஐ மீன் இன்னைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இப்போ நேரம் வந்து அதிகாலை முப்பது நிமிடங்கள் ஆகுது, பன்னெண்டு முப்பது மணி அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில உள்ள வித்தியாசம் என்பது முப்பதே நிமிடங்கள் மட்டும்தான். இந்த நாளை நம்ம தொடங்கி இருக்கோம். தொடங்கும் போது ஒரு காணொலியை நான் வந்து பகிர்ந்துட்டேன். I mean next twenty four ஹவர்ஸில் ரெயின்ஃபால் பாசிபிலிட்டிஸ் தமிழகத்திற்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. அதே வட தமிழகத்திற்கு இருக்குது. பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். வடமேற்கு உள் மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். அதே போல் நம்ம வேலூர் மாவட்டத்தில், திருப்பத்தூர் மாவட்டத்தில், ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழையானது பதிவாகலாம். ஸோ இன்றைக்கி என்ன மாதிரியான கண்டிஷன், ஐ மீன் இருபதாம் தேதி எப்படி இருந்ததோ கிட்டத்தட்ட அதை விட கொஞ்சம் குறைவாக அல்லது கூடுதலாக இருபத்தி ஒன்றாம் தேதி இருக்க போகுது. I mean next twenty four hours இருக்க போகுது. மேபி இதில் சில சேஞ்சஸும் இருக்கலாம். அந்த மேற்கு திசை காற்று எவ்வளோ சிறப்பாக உள்ளே ஊடுருவதுங்கிறத பொறுத்து சேஞ்சஸ் இருக்கலாம். ஏன்னா நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பிரகாரம் இருபத்தி இரண்டாம் தேதி நாளைக்கு உங்களை கண்டிஷன்ஸ் வந்து இன்னும் ரொம்ப பெட்டர் ஆகிடும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதாவது மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை இன்றுடன் ஒப்பிடுகையில் நாளைக்கு இன்னும் பெட்டராக இருக்கிறத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க அப்படிங்கிறத தான் நான் இங்கே சொல்ல வரேன். அதுக்கப்புறம் சுழற்சி உருவான பிறகு அது மென்மேலும் தீவிரமடையும், அந்த மாற்றங்கள்லாம் வந்து கிடையாது. மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை குறைந்த பிறகு தமிழக உட்பகுதிகளில் வெப்பச்சலன மழை ஓரளவிற்கு தீவிரமடையும். மேற்கு திசை காற்று வீரியம் அடைந்திருக்கக்கூடிய தருணத்தில் கூட சில இடங்களில் ஜாகிரபிக்கலாக சில இடங்களுக்கு சில அட்வான்டேஜஸ் இருக்குது. அந்த அட்வான்டேஜை பயன்படுத்திட்டு கடல் காற்றின் சாதகத்தன்மையையும் பயன்படுத்திக்கிட்டு சில இடங்கள் மழையை பெறும். ஆனால் அப்போ மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நம்ம நூறு மில்லிமீட்டர், இரநூறு மில்லிமீட்டர், முந்நூறு மில்லிமீட்டர், ஏன் அவலாஞ்சி அப்பர் பவானி பகுதிகளெல்லாம் ஐநூறு மில்லிமீட்டர், நானூறு மில்லிமீட்டர்லாம் கூட ரெக்கார்ட் ஆகும் சில நேரங்களில். சவுத் வெஸ்ட் மான்சூன் பீக்கில் இருக்கும்போது ரெக்கார்ட் பிரேக்கிங் ரைன்ஸ்லாம் அங்கெல்லாம் ரெக்கார்ட் ஆகிருக்கு. உங்களுக்கு தெரியாதது கிடையாது. நீங்கள் நம்ம பக்கத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் வந்து தெரிஞ்சிருக்கும் அங்கெல்லாம் எந்த அளவுக்கு மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி. வால்பாறை சரௌண்டிங்ஸ்லேயும் அந்த மாதிரி இரநூறு மில்லிமீட்டர், முந்நூறு மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயமாக இருக்கும் தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் இழந்திருக்கக்கூடிய நேரத்தில். ஸோ அப்படிலாம் இருக்கும்போது இங்கே நமக்கு முப்பது மில்லிமீட்டரோ இருபது மில்லிமீட்டரோ இல்லை நாற்பது மில்லிமீட்டரோ ரெக்கார்ட் ஆகிறது ஒரு பெரிய ஒரு விஷயமா தெரியாது வேற ஒரு பகுதியில். ஸோ அதனால தான் அந்த விஷயம் வந்து நம்ம அதிகமாக பேசுகிறது கிடையாது. அந்த மழை அளவுகளை சிறிய அளவுகளான மழையாக தான் இருக்கும், சில இடங்களில் பதிவாகும். சரி, இப்போ நான் கேள்விகளுக்கு பதில் வழங்க தொடங்குறேன், அதுதான் முக்கியமே. Muthu Muthu three six two three, Anna how are you? Tiruvannamalai மாவட்டம் மேற்கில் மழை போதும். தானிப்பாடி சாத்தனூர் நீர்பிடிப்பு பகுதிகளும் மழை எப்போது நிற்கும் தெளிவாக சொல்லவும், நன்றி அண்ணா அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறார். இப்போ நாளைக்கு இன்னும் கொஞ்சம் ஆக்டிவ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம் இல்லையா? I mean next twenty four ஹவர்ஸ்லேயும் rainfall possibilities இருக்கும் அங்கே. அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டுலலாம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். கண்டிப்பாக இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் கண்டிப்பாக குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்பலாம். ஸோ எதுக்காக நீங்கள் குறையணும்னு நினைக்கிறீங்கன்னு தெரில. பட் அங்கே கண்டிப்பாக சில சில பிரச்சனைகள் இருக்கும். ஒரு ஒருத்தருடைய பிரச்சனை வெவ்வேறு மாதிரியாக இருக்கும். ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கான பிரச்சனை என்பது வெவ்வேறு மாதிரியாக இருக்கும். பட் இந்த அமைப்பு மாறி மீண்டும் வந்து உங்களுக்கு வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுது மழை தேவைப்படும். ஸோ அந்த கேப் கொடுத்து இது மான்சூன் வீக் ஆகி திரும்பவும் மழைக்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்பலாம். கம்ப்யூட்டர் ஏழை அவர் வந்து ஒரு கேள்வி ஒன்று வச்சுருக்காரு. சகோ, இடி மின்னல்னா ரொம்ப பயம், அந்த பயத்தை போக்குவது எப்படி கொஞ்சம் சொல்லுங்க. அதுலேயும் இடி சத்தம் கேட்டால் அல்லு விட்டுரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான பயம்ங்கிறது சில பேருக்கு ரொம்ப நான் அதில் டீப்பான ரிசர்ச் பண்ண ஆள் கிடையாது. ஐ மீன் அந்த சைக்காலஜிக்கலான விஷயங்கள்ல இப்போ நமக்கு ஒரு விஷயத்தை பார்த்தா பயமாக இருக்குது, ஒரு சத்தத்தை கேட்டால் பயமாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணுவோன்னாக்கா, இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா என்னோடய அப்ரோச் அதை மீண்டும் மீண்டும் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி தான். நான் அப்பேற்பட்ட ஆள் தான். இப்போ ஒரு விஷயத்துக்கு எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கும் போது அந்த விஷயத்த நான் வந்து அடிக்கடி செய்வேன். இப்போ இருட்டில் போகிறதுக்கு சில பேருக்கு பயமாக இருக்குன்னா நான் எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிவிட்டு இருட்டிலேயே நடந்து பழகுவேன். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பயமாக இருக்குனாக்கா நான் அதில் போயிட்டு வருவேன். அது ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான அப்ரோச் ஒன்று இருக்கும். அந்த மாதிரி இப்போ ஒரு நாள் நாங்கள் டூர் போகிறோம். போகும்போது பார்த்திங்கன்னா வண்டியை ஓட்டிகிட்டு வந்தவர் தூங்கிடுறாரு. என்னுடைய நண்பர் தான் அவர். தூங்கின பிறகு என் கூட இருந்தவங்களாம் பயந்துட்டாங்க, ஐயோ தூங்கிட்டாரு அப்படிங்கும்போது அவர் வந்து இந்த சாலையிலே பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஒரு கம்பத்து மேலே போய் இடிக்கிற மாதிரி போணுச்சு. அங்கே ஒருத்தர் நபரும் வந்து நடந்து வந்துட்டு இருந்தார். அது ரொம்பவும் சிக்கலான ஒரு விஷயம். அது நான் அவரை எழுப்பி விட்டேன். அதாவது தூங்கிட்டார், வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போதே தூங்கிட்டார். எழுப்பி விட்டேன். டக்குன்னு டக்குன்னு ஒரு அலர்ட் கொடுத்த உடனே வண்டியை பிரேக் போட்டார். பிரேக் போடும்போது கூட வண்டியை வளைச்சி கிளச்சி அப்படியே ரோட்டில் இப்படி போகுது, அப்படி போகுது, அப்படி போகுது, அப்படி போகுது, அப்படியே அலையுது, அலைவு மாதிரி இப்படி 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 போய் அதுக்கப்புறம் போய் நின்றுச்சு. நிறைய பேர் வந்து கேட்டாங்க, அதுக்கப்புறம் என்னாச்சு என்னாச்சுன்னு தூங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவரை கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க சொன்னோம். ரெஸ்ட் எடுத்தார். அதுக்கப்புறம் அவர் வந்து கிளியர் ஆகிட்டார். அவர் இருந்தாலும் என்ன பயம்னா கூட இருந்தவங்களுக்கெல்லாம் ஐயோ இனிமே இவரை நம்பிலாம் நாங்கள் வந்து மலை ஏற மாட்டோம், இவர் வந்து வண்டியில் தூங்கிடுறாரு அப்படிங்கிற மாதிரி. அவருக்கு போதுமான நேரம் கிடைத்திருந்தால் அவர் வந்து தூங்கியிருப்பார். அவர் வந்து ஆக்சுவலாக அன்னைக்கு தான் எங்கள் கூட வந்தார். அதுக்கு முத நாளாக அவர் தூங்கியிருக்கலாமா இருந்திருக்கலாம், வேற ஒரு வேலை நிமித்தமாக. அவர் வந்து ஆக்சுவலாக ஓட்டுநர்லாம் கிடையாது. அவர் வந்து என் கூட அப்போ பணியாற்றிய ஒரு நண்பர் தான் அவர். அவர் வேறு ஏதாவது அலுவல்கள் காரணமாக அதற்கு முதல் நாளாக அவர் உறங்காமல் இருந்திருக்கலாம், அதற்கு முந்தைய நாளும் உறங்காமல் இருந்திருக்கலாம், அதோடைய எஃபெக்டாக கூட அது வந்து இருந்திருக்கலாம். பட் அவர் வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்தார். இல்லை சார் நான் வந்து போகணும், இது என்ன இப்படி ட்ராப் ஆகுது அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட வந்து சொன்னார். அப்போ நான் சொன்னேன் தைரியமாக ஓட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போகிறது தான். பட் அதில் போகிறதோட நம்ம இருக்கிறது கிடையாது. நம்ம நான் ஒரு ஜிபிஎஸ், அப்போ இருந்த ஜிபிஎஸ் சிஸ்டம் வந்து வேறு. ஸோ ஜிபிஎஸ் அதாவது இந்த மேப் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த நேவிகேஷன் இப்போ இருக்கிற மாதிரி ரொம்ப எப்படி சொல்கிறது அக்யூரேட்டாக அந்த அளவுக்குலாம் கிடையாது. பட்டு நான் என்னுடைய நண்பர் இன்னொருத்தர் இருந்தார் அப்போ, அவரும் அந்த நேவிகேஷன் போட்டுட்டு இந்த இடத்துல ஒரு பெண்டு வருது எல்லாம் நாங்கள் கரெக்டாக சொன்னோம். ஒரு ஹில்ஸ் மேலே ஏற்றணும், வேற எந்த ஹில்ஸும் கிடையாது, வால்பாறை தான். ஸோ அதெல்லாம் வந்து இருக்குது. ஸோ அது மாதிரி நான் இந்த கதையை இப்போ எதுக்கு சொன்னேன்னாக்கா, இப்போ ஒரு தடங்கல்னு ஒன்று வருதுன்னா சில பேர் அதுலேருந்து பின்வாங்குவாங்க, சில பேர் வந்து அதை செய்வாங்க. அந்த மாதிரி தான்.
பட் இருந்தாலும் நம்ம ஆயிரம் விஷயங்கள் சொன்னாலும் அந்தந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறவங்களுக்கு தான் அதனுடைய அந்த தாக்கமும் பாதிப்பும் தெரியும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இடி சத்தத்தை கேட்டு பயப்படுறீங்கன்னா அப்படி என்ன நமக்குள்ள, அப்படி என்ன நம்ம என்ன, அது என்ன, அது என்ன ஒரு பெரிய விஷயமா அப்படிங்கிற ஒரு ஒரு மனப்பான்மையோடு நீங்கள் அதை அணுக பாருங்கள் முடிஞ்ச வரைக்கும். இது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதான்னு பாருங்கள். அப்படி ஒர்க் அவுட் ஆகலைனாக்கா இதற்கு பின்னால் ஏதாவது ஒரு காரணம் ஒன்று இருக்கலாம். உங்களுக்கு சின்ன வயசில் அது தொடர்பாக ஏதாவது ஒரு பேட் மெமரிஸ் இருக்கலாம் இடி இடிக்கும் போது. இது எனக்கு தெரியல, நான் சும்மா நீங்கள் சொன்னதுக்காக நான் வந்து சொல்கிறேன். அது என்னங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கு காரணம் இது கிடையாது அப்படிங்கிறத நம்ம வந்து நம்ம மனசு வந்து ஏற்றுக்கணும். ஸோ அதானே எல்லாமே நம்மளுடைய மனசுக்கிட்ட தானே இருக்குது. மனசு எங்கே இருக்குது? மூளைக்கிட்ட தானே இருக்குது. ஸோ மூளை தான் மனசு, அதுதான் செயல்படுது, அதுதான் திங்க் பண்ணுது, அதுதான் எல்லாமே வந்து நம்மளை வந்து செய்ய வைக்கிது, நம்மளை எப்படி எப்படியெல்லாம் யோசிக்க வைக்கிது. ஸோ அதனால் அதை எப்போவுமே கண்ட்ரோலில் வச்சுக்கணும். ஸோ நீங்கள் தான் முடிவு பண்ணணும் இதை வந்து எப்படி சரி பண்ணுறதுன்னா. எனக்கு தெரிஞ்ச சிம்பிளான சொல்யூஷன், அதை ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்க முயற்சி பண்ணுங்கள். அப்படி இல்லைனாக்கா வேறு வழி இல்லை. அந்த நேரங்களில் நம்ம அந்த இடி மின்னல்னா என்ன பண்ணுறது, அது எனக்கு பதில் சொல்ல தெரில. இதுக்கு மேலே காதில் வேணால் பஞ்சு வச்சுக்கலாம் அந்த சத்தம் கேட்காம. இல்லை வேறு ஏதாவது ஒரு ஹெட்செட், இப்போல்லாம் ஏஎன்சியோட ஹெட்செட்ஸ் வருது. ஸோ பாட்டு போட்டுக்கலாம். பாட்டு போட்டுட்டு நம்ம அதை தெரிஞ்சிக்காமையே இருக்கலாம். அப்படி இல்லைனாக்கா அந்த இடி சத்தம் தான் எனக்கு பயம்னாக்கா ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டு இடி சத்தத்து மாதிரியே மழையே இல்லைனாலும் இடியே இல்லைனாலும் மழையும் இடியும் இருக்கிற மாதிரி நம்ம வந்து பாட்டு போட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது இது வந்து எனக்கு தெரிஞ்ச வழிமுறைகளை நான் வந்து சொல்கிறேன். இதெல்லாம் நான் பண்ணுவேன், அதனால நான் வந்து சொல்கிறேன். ஒரு விஷயம் நமக்கு எப்படி சொல்கிறது, நம்மளால் செய்ய முடியாதுன்னு ஒரு விஷயம் ஒன்று இருந்ததுனாக்கா அதை ஏன் முயற்சி பண்ணி பார்க்கக்கூடாது, அதை ஏன் செஞ்சு பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். அதை செஞ்சு பார்த்தா என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் போய் தான் பார்ப்பேன். அது அது அதுதான் என்னுடைய பழக்கம். ஸோ அதனால் நான் வந்து சொன்னேன். பட் உங்களுடைய பிரச்சனைக்கான சொல்யூஷன் உங்கள்கிட்ட தான் இருக்குது. இது நீங்கள் வந்து உங்களுடைய நிலைமை என்னன்னு எனக்கு தெரியல. இங்கே இருந்துட்டு நான் அதுக்கு சொல்யூஷன் சொல்ல முடியாது. உங்கள் நேரில் பார்த்து பேசினா கூட ஏதாவது சொல்யூஷன் சொல்ல முடியும். இந்த கேள்விக்கு ஆனால் பதில் சொல்லணுமேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அவ்வளோதான். நல்ல மருத்துவரை கூட நீங்கள் போய் பார்க்கலாம். இதுக்கு எனக்கு தெரிஞ்சு அது உங்களுடைய நிலைமையை பொறுத்து. நான் இங்கே இருந்துட்டு சொல்ல முடியாதுங்க கண்டிப்பாக. சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா thanks அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய தொடர்ந்து தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய நண்பர் நம்மை தொடர்ச்சியாக பின்பற்றி கொண்டு இருக்கிறார். தொடர்ந்து பின்பற்றி கொள்ளுங்கள். மட்டக்களப்புக்கு மழைக்கான வாய்ப்புகள் வரும்பொழுது நான் நிச்சயமாக பகிர்றேன். அதுக்கப்புறம் மாதவன் ஜி மாதவன் அப்படிங்கிற நண்பர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுக்கும். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு வழங்கி கொண்டே இருங்க. அகிலா ஜெரி அப்படிங்கிறவங்க வந்து cloudy condition it will rain Ennore அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக என்னால் வந்து ஸ்டாம்ஸை பார்க்க முடிஞ்சது திருவள்ளூர் மாவட்டத்தில். அதுக்கப்புறம் அது நல்லாவே நகர்ந்தது. ஆனால் எண்ணூர் வரைக்கும் வந்து மழை பொழிவை கொடுத்ததாங்கிறத நான் வந்து பார்க்கல. மேபி ரெயின்ஃபால் டேட்டா கிடைக்க வரும்போது எனக்கு வந்து தெரியும், நீங்கள் தான் சொல்லணும் அதை. ஆக்சுவலாக அந்த மாதிரியான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குங்க. ஆனால் வந்து ரியல் டைமில் அது வந்து நடக்கிறது கிடையாது. இப்போ நமக்கே தெரியும், இப்போ சென்னைக்கு வந்து பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சதர்ன் சபர்ப்ஸில் வந்து சில இடங்களில் மழை வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு. பட் என்ன ஒரு விஷயம்னாக்கா அது ரியல் டைமில் இம்ப்ளிமெண்ட் ஆகும்போது இப்போ வெதர் மாடல்ஸ் காட்டும் இங்கே சென்னையில் மழை வந்து சாத்த போகுதுன்னு. பட் ரியல் டைமில் அது வரும்போது அதுவும் இந்த மாதிரியான ஒரு டிரான்சிஷன் பீரியடில், ஏன்னா we are almost in into the transition பீரியட்னு சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் இப்போ நமக்கு மேற்கு திசை காற்று ஆல்ரெடி இன்க்ரீஸ் ஆக தொடங்கி இருக்குது மேற்கு மாவட்டங்களில். அப்போ இன்னும் கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு நாளில் தென்மேற்கு பருவமழையே தொடங்க போகுது. ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து எப்படி சொல்கிறது, எக்ஸ்பெக்ட் பண்ணுறத அப்படியே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்க முடியாது. ஸோ இதுதான் எதார்த்தம். நம்ம இதை மாதிரி நடக்கும்னு கணிப்போம். பட் ரியல் டைமில் அந்த சடன் சேஞ்சஸ்னால கூட சில வேரியேஷன்ஸ் வந்து இருக்க தான் செய்யும். இதுக்கு முந்தைய காலங்களிலும் இப்படி தான் இருந்திருக்கிறது, இப்பொழுதும் அப்படி தான் வந்து இருந்து கொண்டு இருக்கிறது. அதை தவிர்க்க முடியல. நாகவிஷ்ணு அவர் வந்து ஏதோ பேர் மாற்றம்லாம் பண்ணிட்டு மாறு வேஷத்தில் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஆமாம், கடந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலியில் சில பேர் வந்து கமெண்ட்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் அவரும் வந்து பண்ணியிருந்தார். எங்கன்னா பாம்பேயில் புயல் வருமா, மும்பை புயல் வருமா, வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி நாகவிஷ்ணு கேட்டுட்ருக்காரு. புயல் வர்றதற்கான வாய்ப்புலாம் குறைவு தான். ஏன்னா உங்களுக்கு நார்மலாக சர்க்குலேஷன் வந்து இன்டென்ஸ் ஆகி கொஞ்சம் அந்த சைடு மூவ் ஆக ட்ரை பண்ணோம். பட் குஜராத்தில் அது லேண்ட்ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வெதர் மாடல்ஸ் இப்போ காட்டிகிட்டு இருக்கு. பட் இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் நமக்கு தெரிய வரும். இப்போதைக்கு நம்ம வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வர தேவை கிடையாது அது தொடர்பாக. அதுக்கப்புறம் கிரியேட்டிவ் ஒன் டூ த்ரீ அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து Red Hills Tiruvallur heavy rain starts at seven P M. இப்போ நேற்று இரவு வந்து செங்குன்றத்தில் மழை பதிவாகியிருக்கு. எண்ணூரில் மழை பதிவானிச்சாங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா கடலை நெருங்கும் போது சில நேரங்களில் எல்லா இடங்களிலையும் ஒரே மாதிரியே அது வந்து இன்டென்ஸாகவே போகிறது கிடையாது. வலு குறைந்து சில நேரங்களில் கடலை அடையுது, சில நேரங்களில் கடலை அடையிறதுக்கே அதால் முடிகிறது கிடையாது. ஸோ எல்லா இடங்கள்லையும் ஒரே மாதிரியான நிலை இருக்கிறது கிடையாது. டேவிட் சார்லஸ் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு, நன்றி உங்களுக்கும்.
உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டிருங்க. அப்புறம் கடலூர் மாவட்டத்தில் பலத்த மழை பெய்கிறது நண்பா. இனிமேல் மழை பெய்தால் நெல் அறுவடை தாங்காது அப்படின்னு சொல்லி சரண்ராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து சொல்லியிருக்காரு. அதுதான் இந்த மழை வந்து, அதுவும் இந்த டிரான்சிஷன் பீரியடில் பெய்கிற மழை கொஞ்சம் டிப்பிக்கலாக தான் இருக்குது. கடலூர் மாவட்டத்தில் இப்போ மழை வேண்டுமென்று கேட்கும்பொழுது நீ வருவதில்லை. அதை இப்போ சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பாட்டே இருக்குது, மழையை பற்றின ஒரு பாட்டு. அந்த மாதிரி தான். என்ன பண்ணுறது, இயற்கையில் இதுவும் ஒரு நிகழ்வுன்னு நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். பட் நாளைக்கு வட மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்கும். மேற்கு திசை காற்று இன்னும் வீரியம் அடைஞ்சாதான் இந்த மழை வாய்ப்புகள் வந்து குறையும். இப்போ இருக்கிற அந்த வீரியம் போதாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நாளை நாளானைக்கு மேபி அது இன்னும் வீரியம் அடைஞ்சிரும் இருபத்தி ரெண்டாம் தேதி. ஸோ அதனால் அப்போ அந்த ஆக்டிவிட்டி சப்ரஸ் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் என்பது கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அவ்வளோதான், இந்த காணொலியை நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ முகநூல் பக்கத்திற்கோ இல்லை ரெண்டுத்துக்குமே நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கண்டினியூட்டி ஒன்று கிடைக்கும். ஏன்னா சில நேரங்கள் நாங்கள் எழுத்துப்பூர்வமாக பகிர்வேன், சில நேரங்களில் இங்கே குரல் பதிவாக பகிர்வேன். அப்போ நீங்கள் ரெண்டுத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அது அப்படியே ஒரு ஃப்ளோவில் வர்றதுக்கு. அவ்வளோதான். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.